Hi guys, welcome to DD nature. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூட ஆல் என்ற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான டிப்ஸ்ன்னு சொல்லி அட்டை பாக்ஸையும் துப்பட்டாவையும் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. முக்கியமாக வந்து பெண் பிள்ளைகள் இருக்காங்க, இல்லை லேடிஸ் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு துப்பட்டா, ஷால், அதாவது நம்ம வந்து ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து வேர் பண்ணுறதுக்கு, டக்குன்னு வந்து எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இது. எப்படி அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன தான் மடித்து வச்சாலோ இல்லை ஹேங்கரில் மாட்டி வச்சாலும் எவ்வளோ துப்பட்டா தான் நம்ம வந்து மாட்டி வைப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்பேஸே இருக்காது. ஒவ்வொரு சுடிதாருக்கும் நம்ம வந்து வேர் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு கலரில் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த ஷால்லாம் வந்து மடித்து வச்சா கூட குழந்தைங்க வந்து எடுத்து வேர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இழுத்து அவசரத்தில் போட்டுட்டு போயிடுவாங்க. காலேஜ் போகிறாங்களோ இல்லை எங்கே வெளியே போனாலும். ஸோ அதை வந்து திரும்பவும் வந்து கலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி தான் நீங்கள் மறுபடியும் ஏதாவது எடுத்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை மடித்து மடித்து வைக்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் மடித்து வச்சாலும் அது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. ஸோ அதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ். இப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஷாலு எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து சுருட்டி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எப்படி நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையிலலாம் வந்து பெரும்பாலும் இப்படி தான் வைப்பாங்க. அது கலர்ஸ்லாம் வந்து டக்குன்னு வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக கலையாமையும் இருக்கும். ஸோ நம்ம வந்து சேல் பண்ணுறவங்க அப்படி வச்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி மெத்தடில் தான் இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ண போகிறது எப்படி வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் இருக்கும், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த ஹேங்கரில் வந்து எல்லாரும் ஷால் எடுத்து மாட்டிடலாம். ஸோ எல்லா ஷாலையுமே வந்து பாலிஸ்டராக இருக்கட்டும், இல்லை வந்து காட்டனாக இருக்கட்டும், இல்லை நெட்டடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி அழகாக வந்து ஒரு ஈவ்னா வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம வார்ட்ரூப்பில். இப்போ வார்ட்ரூப்பில் மட்டும் கிடையாது, நான் காமிச்ச அந்த ஆட்டோ பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ வந்து சாரீஸ்க்காக நம்மளுக்கு வந்து ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம் சாரீ வைக்கிறதுக்காக, அந்த மாதிரி ஜிப்லாக் பவுச் மாதிரி வரும். அது உள்ளுக்குற வச்சு நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். அழகாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஹேங்கரில் மாட்டிட்டு நம்ம வந்து டைட்டாக வந்து நல்லா முறுக்கி விட்டுட்டு நம்ம திரும்ப வந்து சென்டராக எடுத்து மடிக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து சுருட்டிக்கிட்டு வந்துடும். ஸோ சுருட்டிக்கிட்டு வந்ததும் அந்த எஜ்ஜை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா அழகாக அப்படியே வந்து உள்ளே வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு விடலாம். இல்லை இந்த மாதிரி எடுத்து உள்ளே எடுத்து அமுத்தி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வந்து நெட்டட் தான் நான் இப்போ வந்து பண்ணியிருக்கிறது. ஸோ அடுத்து வந்து இன்னொரு நெட்டட் இருக்குது, அதுவும் வந்து சாண்டல் கலர் வித் பிங்க் இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது வேற, இது வேற. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து டைப்பில் நம்ம வந்து முறுக்கி விடணும் இந்த ஷாலை. பாருங்க எப்படி இருக்குன்னு. முதல்ல வந்து மொத்தமாக சேர்த்து வந்து முறுக்கி விட்டேன். இது வந்து இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து எடுத்து நம்ம பின்னல் போடுற மாதிரி வந்து முறுக்கிட்டு கடைசியாக அந்த எஜ்ஜை வந்து ஒரு முடி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டராக பிடிச்சி நம்ம வந்து மடிக்கும் பொழுது அழகாக வந்து பின்னல் மாதிரி வந்து முறுக்கிட்டு வந்துடும். சூப்பராக இருக்கும், பிரியவே பிரியாது ஷால். நம்ம வந்து என்ன தான் வந்து களைச்சி கிளைச்சி போட்டு எடுத்தா கூட சரி, நம்ம அந்த மடிப்போ இந்த பின்னலோ வந்து கலைஞ்சு வராது. ஏன்னா குழந்தைங்க வந்து எடுக்கும்பொழுது அவசரத்தில் காலேஜுக்கு போகிறாங்க, இல்லை வெளியே எங்கேயாவது கிளம்புறாங்க அப்படின்னா கிளம்பும் போது டக்குன்னு அந்த ஷாலை எடுக்கும்பொழுது டக்குன்னு ஒன்று எடுத்து உருவு எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்பொழுது கலையாது, அது பிரிஞ்சும் வராது. இந்த மாதிரி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது நான் சொல்கிறது. இது வந்து நெட்டடு இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாலிஸ்டர் இருக்கும். ஸோ ரொம்ப நைஸாக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன எப்படி முறுக்கி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து டைட் பண்ணி டைட் பண்ணி வந்து முறுக்கி விடணும். இல்லைன்னா வந்து லூஸாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன ஆகிடும், நம்ம வந்து முடி போட்டு வச்சாலும் அது பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதுக்காக இதை வந்து நான் தனியாக ஸ்பெஷலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி முறுக்கி விட்டுட்டு கடைசியில் வந்து நம்ம வந்து முடி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இதை மடித்து எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லா ஷாலையுமே வந்து பின்னல் மாதிரி முறுக்கி அழகாக அந்த நம்ம ஷாப்லலாம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி தான் இருக்கும். எங்கேயுமே மடித்து வச்சிருக்க மாட்டாங்க, இல்லைனா வந்து இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க துப்பட்டாவை மட்டும். ஸோ எல்லாமே முறுக்கி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ரீசன் அதுதான். நம்ம எல்லாம் வந்து எடுக்கிறாங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கலைஞ்சு கலைஞ்சு போயிடும். அதை அடிக்கடிக்கு வந்து எடுத்து வைக்க முடியாது. அதனால இந்த மாதிரி முறுக்கி வச்சிட்டோம்னா நல்லாவும் இருக்கும், அப்படியே இருக்கும். ஸோ சிலர் வந்து கேட்கலாம், காட்டன் ஷால்லாம் வந்து முறுக்கி நம்ம எடுத்து வச்சோம்னா திருப்பி அந்த பின்னல் வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, இருக்கும் கட்டாயமாக. ஸோ அது எடுக்கும் பொழுது நம்ம வந்து ட்ரெஸ் வந்து அயன் பண்ணும்பொழுது காட்டன் ஷாலை மட்டும் லைட்டாக ஒரு தேய் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டா போதும். மற்ற ஷால்லாம் வந்து நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, சூப்பராகவே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் எல்லா ஷாலையுமே வந்து இந்த மாதிரி பின்னல் மாதிரி முறுக்கி முடி போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை என்ன கலைச்சாலும் எதுவுமே ஆகாது. சாதாரணமாக 2-3 லேடிஸ் இருந்தாலே நமக்கு வந்து இவ்வளோ துப்பட்டாஸ் இருக்குது. ஸோ அதிகமாக வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து கலர் கலர் கலராக அந்தந்த கலருக்கு மேட்சாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஷால்ஸ் வந்து நிறைய கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னடா இந்த எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சிலர் கேள்வி கேட்பாங்க, அதுக்காக தான் நான் இதை வந்து இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டோ பாக்ஸ் வந்து வீட்டில் இருக்குது எனக்கு, காட்டன் பாக்ஸு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம ஜிப்லாக் பவுச்சில் வச்சாலுமே அந்த இதில் வந்து ஜிப்பு வந்து டக்கு டக்குன்னு போயிடுது. நான் ஏற்கனவே வந்து சாரீஸ்க்காக வாங்கி யூஸ் பண்ணி அது யூஸே இல்லை எனக்கு, ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இருந்தாலுமே வந்து நான் வந்து யூஸ் பண்ணதில் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அந்த ஜிப்லாக்கில். எனக்கு இந்த அட்டை பாக்ஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. குழந்தைங்க வந்து எடுக்கும்பொழுது டக்குன்னு வந்து ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஸோ அதுக்காக இது ஒரு உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன், அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து முறுக்கி வைக்கும்பொழுது ரொம்பவே நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் எடுத்து நம்ம வேர் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஷால் இருக்குது பாருங்கள். எல்லா ஷாலையுமே வந்து இந்த மாதிரி பின்னல் மாதிரி முறுக்கி அழகாக எடுத்து வச்சாச்சு. நம்ம வேர் பண்ணுறதுக்கு டக்குன்னு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் எடுக்கிறதுக்கு சூஸ் பண்ணி ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த அட்டை பாக்ஸில் வைக்கல அப்படின்னா நீங்கள் கபோர்டில் இல்லை வார்ட்ரூப்பில் ட்ராயர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் கூட வந்து நீங்கள் வந்து அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ அதுவும் ஒரு டிப்ஸாக தான் சொல்கிறேன். நீங்கள் இதே வந்து வார்ட்ரூப்பில் அந்த ட்ராயர்ஸில் வந்து மடித்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே கலைஞ்சி தான் போகும். ஒன்று ஒன்றா வந்து நம்ம எடுக்கும் பொழுது ஒரு ஒரு கலர் பார்த்து எடுத்தோம் அப்படின்னா கலைஞ்சிரும். திரும்ப திரும்ப நம்ம வந்து வேலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும் நம்ம மடித்து வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் எல்லா வித ஷாலையுமே நம்ம வந்து இந்த மாதிரி பின்னல் டைப்பில் நம்ம வந்து முறுக்கி வைக்கலாம். சூப்பராகவே இருக்குது. ஸோ நான் வந்து இது நிறைய வாட்டி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், மடித்து வச்சு பார்த்தேன், உருட்டி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனலில் கூட நான் பார்த்தேன். அவங்க கூட வந்து லப்பர் பேண்ட்லாம் போட்டெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அது பெஸ்ட்டாக இல்லை எனக்கு. லப்பர் பேண்ட்லாம் போட்டு வைக்கும்போது திருப்பி ஒவ்வொரு லப்பர் பேண்டையும் திருப்பி எடுத்து கீழே போட்டுருவாங்க பசங்க, மறுபடியும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.